ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஈவினிங் ரொட்டீன் vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது நேத்தி விலாகோட கண்டினியூ வீடியோ. நேத்தி வீடியோ வந்து பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். நான் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து தரேன். அதில் நேற்று காலையிலேருந்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு 10 மணி வரைக்கும் ஒரு 1 ஹவர் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு க்ளீனிங் வீடியோ தான் வந்து பார்த்துருப்பீங்க. 10 மணி வரைக்கும் எனக்கு கரெக்டாக இருந்தது. அதுக்கு மேலே திருப்பி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தோசை சுட்டுட்டு இருந்தேன் சாப்பிட்றதுக்கு. ஒரு 2 தோசை தான் வந்து ஊற்றிக்கிட்டேன். சட்னி எதுவும் கிடையாது. நேற்று வச்சு சிக்கன் குழம்பு கொஞ்சம் இருந்தது, அதை தான் வச்சு வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். அப்புறம் நிறைய சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வெயிட் லாஸுக்கு நீங்கள் ஏதாவது வந்து பண்ணுறீங்களா, ஒல்லியாகவே இருக்கிறீங்களே, நீங்கள் ஏதாவது டயட் ஃபாலோ பண்ணுறீங்களா, அப்படி பண்ணிங்கன்னா என்ன எப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறதுலாம் வந்து எங்களுக்கும் சொல்லுங்களேன், நாங்களும் ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மையை சொல்லணும்னா நான் வந்து டயட்லாம் எதுவுமே வந்து ஃபாலோ பண்ணலைங்க. ஆரம்பத்துலேருந்து ரொம்ப ஸ்லிம்மாக தாங்க வந்து இருப்பேன். கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒல்லியாக இருப்பேன். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் கொஞ்சமாவது உடம்பு ஏறிச்சு. அப்புறம் பசங்க பிறக்கும்போது கொஞ்சம் நல்லா பூசினா மாரி இருந்தேன். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து உடம்பு இளைச்சிருது. நான் அதுக்குன்ட்டு டயட் பண்ணி நான் வந்து அதை எக்ஸசைஸ் பண்ணியே வந்து உடம்பை வந்து நான் குறைக்கல. தானாக ஏறும் தானாக இறங்கும், அவ்வளோதான். சில பேருக்கு உடல் வாகுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதானே ரீசன். தவிர நான் வந்து லீனாக இருக்கிறதுக்கு எந்த ஒரு டயட்டும் ஃபாலோ பண்ணுறது கிடையாதுங்க. நான்வெஜ் சாப்பாடுன்னா நான் நல்லா சாப்பிடுவேங்க. 3 வேளையும் வச்சுருந்தாலுமே 3 வேளையும் நல்லா சாப்பாடு சாப்பிடுவேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வெஜிடேரியன்னா அந்த 3 வேளைக்கு அந்தந்த டைமிங்க்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து சாப்பிட்டுப்பேன், அவ்வளோதான். ஒரு நாளைக்கு அந்த 3 வேளை சாப்பாடுன்னா கரெக்டாக அந்த 3 வேளை மட்டும்தாங்க. டீ காஃபி கொஞ்சம் இடையில நிறைய வந்து குடிப்பேன். மற்றபடி ஸ்நாக்ஸு எது செஞ்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா செய்கிறோங்கிற பேருக்கு கொஞ்சமாக எடுத்துப்பேனே தவிர அந்தளவுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டமும் ரொம்ப விரும்பி சாப்பிட்றதும் கிடையாது. அப்புறம் மெயினாக அந்த நான்வெஜ் சாப்பிட்ற அன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே வந்து சாப்பிடுவோம் இல்லைங்களா, அன்றைக்கி கொஞ்சம் வெந்நீர் மட்டும் வந்து அதிகமாக குடிச்சிட்ருப்பேங்க, தொப்பை விழக்கூடாதுங்கிறதுக்காக. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு லைட்டாக வயிறு தெரியும் தான் எனக்கு. உங்களை வீடியோவில் பார்க்கும்போது தெரியுதா என்னன்னு தெரியல, எனக்கு சாரீ சுடிதார்லாம் வியர் பண்ணும்போது எனக்கு தெரியுது. அப்புறம் பெரும்பாலும் வந்து நான் பகல் டைமில் வந்து தூங்க மாட்டேங்க. என்னைக்காவது ஒரு நாள் தான் வேலை ரொம்ப அதிகமாக செஞ்சிட்டேன்னா, இல்லை நான் உடம்பு ரொம்ப டயர்டாக இருந்ததுன்னா அன்றைக்கி மட்டும் கொஞ்சம் நேரம் வந்து படுப்பேனே தவிர மற்றபடி பகல் டைமில் வந்து தூங்குறது ரொம்ப ரொம்ப கம்மி. மேக்ஸிமம் அந்த ரீசனாக கூட வந்து இருக்கலாம். நல்லா வயிறு மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்து தூங்கினோம்னா நல்லா கொஞ்சம் வெயிட் போட தான் வந்து செய்யும். கொஞ்சம் இல்லை, நல்லாவே போட தான் செய்யும். நான் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே தாங்க இருப்பேன், சும்மானு இருக்க மாட்டேன். அது இல்லாமல் இப்போ நம்ம மேலே மாடியில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மொட்டை மாடியிலேருந்து அப்புறம் கீழே வந்து இறங்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 10 தடவையாவது மேலேயும் கீழே ஏறி ஏறி இறங்கிடுவேங்க. அது ஒரு ரீசனாக கூட இருக்கலாம். அதுவே ஒரு பெரிய எக்ஸசைஸ் மாதிரி தான் அது. அது மேக்ஸிமம் முன்னாடி சொன்ன மாதிரி தான் பகலில் பெரும்பாலும் தூங்க மாட்டேன், அதிகமாக வந்து சாப்பிடவும் மாட்டேன். கரெக்டாக அந்த 3 வேளைக்கு பசிக்கு என்ன தேவையோ அதை சாப்பிட்டுக்கிறதோட சரி. எனக்கு தெரிஞ்சதுலேருந்து இது நாள் வரைக்குமே நான் இப்படி தாங்க வந்து இருக்கிறேன். அதனால் கூட எனக்கு உடம்பு இதே அளவு மெயின்டைன் ஆகிட்டு இருக்குதுன்னு தெரியல. ஆனால் கொஞ்சம் நாளாகவே வந்து இன்னும் ரொம்ப வந்து லீனாக போயிட்டேன். அது ஏதாவது ஹெல்த் இஷ்யூவாக கூட வந்து இருக்கலான்னு, ஆனால் அதை இன்னமும் செக் பண்ணாமல் வந்து இருக்கிறேன்.
நான் எவ்வளோ சாப்பிட்டாலுமே அந்த அளவுக்குலாம் வந்து ரொம்ப குண்டாகிற அளவுக்குலாம் என் உடம்பு வந்து ஏறாதுங்க. அப்படியே பூசின மாதிரி ஒரு சுற்று ஏறும், அப்புறம் தானாகவே வந்து குறைஞ்சிரும். அதுக்கு நான் எதுவும் வந்து டயட் கண்ட்ரோலெல்லாம் இருக்கிறது கிடையாது. இப்போ நான் சொன்ன ரீசன் தான் வந்து எதனாவது ஒரு காரணமாக கூட வந்து இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இது என்னோடய உடல் வாட்டங்க அப்படி தாங்க. இது கடவுள் கொடுத்த வரம் தான். நான் கடவுளுக்கு தான் வந்து நன்றி சொல்லணும். காலை வேளையில் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா காலையில் எடுத்துகிட்டு வந்த துணி அப்படியே ரூமில் போட்டு வச்சுருந்தேன். சரி, எப்போதுமே சாப்பிட்டதும் வந்து உடனே வந்து படுக்க மாட்டேங்க. அதனால் ஒரு அரை மணி நேரமாவது சும்மாவாவது உட்காந்துருப்பேன். அப்படி இல்லைன்னா அதுமாரி ஏதாவது ஒன்று ரெண்டு சிம்பிளான வேலைகள் செஞ்சிட்ருப்பேன். சரி, துணியாவது மடிச்சிடலாமேட்டு அதை தான் வந்து மடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் போய் நல்லா வந்து தூங்கிட்டேங்க. ஏன்னா காலையிலேருந்து கொஞ்சம் வேலை அதிகம், ரொம்ப டயர்டாக இருந்ததுனால கொஞ்சம் தூங்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இது மதியம் போல் எழுந்திரிச்சேன். எழுஞ்சி வந்து பாத்ரூம் போகும்போது பார்த்திங்கன்னா சுத்தமாக தண்ணியே இல்லை. காலையில் தானே மோட்ரு ஃபுல்லாக ஏற்றணும், எப்படி தண்ணி இல்லாமல் போச்சுன்னு சொல்லிட்டு வந்து கீழே வந்து பார்த்தா அந்த செடிக்கு தண்ணி விடுற அந்த ஓசு மாற்றுற இடத்துல அந்த டேபுக்கிட்ட வந்து லைட்டாக வந்து சரியாக மூடாமல் விட்டுட்டேன் நாட்டுக்கு. தண்ணி ஃபுல்லாக ஒரு டேங்க் தண்ணி ஃபுல்லாக வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க. கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் அதை தான் வந்து மோட்ரு போட்டு விட்டுட்டு சும்மா மேலேயும் கீழே ஏறி இறங்க முடியல, கஷ்டமாக இருக்குங்கிறதுனால டேங்க் ஃபுல்லாக ஆகிற வரைக்குமே அப்படியே சும்மா கீழே தான் உட்காந்துருந்தேன். அப்படியே சும்மாவே நம்ம வீட்டில் இருக்கிற அந்த செடி கொடியெல்லாம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். கீழ் வீட்டில் இருக்கிற ஆண்டி வந்து பார்த்திங்கன்னா எங்கள்லேருந்து அந்த செம்பருத்தி குச்சி மாரி ஒடிச்சாந்து வச்சுருந்தாங்க. குச்சி ஒடிச்சு வச்சுருக்காங்க, பிழைக்குமான்னு முன்னமோ நினச்சேன். ஆனால் வந்து லைட்டாக துளிர் விட்ட மாரி இருந்தது. இப்போ வீடியோவில் காமிச்சிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க, லைட்டாக துளிர் விட்டுருந்தது. அதுமாரி அப்புறம் டியூஷன்லேருந்து நான் வந்து அங்கே அரளி அந்த 2-3 கட்டை கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தேன். அது ஒரு 20 நாள் கிட்ட தண்ணியிலே போட்டு வச்சுருந்தேங்க. அதில் லைட்டாக வேர் வந்ததுக்கப்புறமா அதுவும் நட்டு வச்சுருந்தேன். அதுவும் இப்போ அதை பொழைச்சிக்கிச்சு, இலெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்ததுமே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, நம்ம சுந்தரி சிஸ்டர் தான் நினைக்கிறேன், இந்த பெருநெல்லிக்காய் செடி வந்து வச்சுருப்பேன். அதுக்கு பக்கத்துலேயே அதில் அந்த இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா துளசி வச்சு விடுமா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அந்த நம்ம வீட்டில் துளசி நிறையா இருக்குங்க, அங்கே இங்கே வந்து நிறையா வந்து செடி இருக்கும். அதில் அந்த விதை இருக்கும் பார்த்திங்களா, அது உருவே உருவே வந்து நானும் சரி கீழ் வீட்டு ஆண்டி சரி அந்த இந்த இடத்துக்கிட்ட, அதாவது அந்த நெல்லிக்கனி இருக்கிற இடத்துக்கிட்ட முன்னாடியிலேருந்து போட்டு விட்டுருந்தோம். அதுவும் கொஞ்சம் 1-2 செடியெலாம் வந்திருந்தது. அதுக்கு பக்கத்துலேயே மருதாணி வந்து இருக்குது. நம்ம கீதா சிஸ்டர் கூட வந்து சொல்லியிருந்தாங்க, மருதாணி வந்து பார்த்திங்கன்னா வளைஞ்சு வளைஞ்சு விழுறதுனால அதை கட் பண்ணி விடுங்க, இன்னும் நல்லா வந்து வளரும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இது இப்போ எண்ணெய் காய்ச்சும் போது ஒரேடியாக வந்து அந்த மருதாணி வந்து நுனியிலலாம் அங்கங்கே கட் பண்ணி விட்டுறலான்ட்டு இருக்கேன். சரி, அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டுமேனு விட்டுருக்குறேன். பார்த்திங்கன்னா மேலே டேங்க் ஃபுல்லாக வர இருக்குமே அப்படியே கீழே தாங்க கொஞ்சம் நேரம் வந்து இருந்தேன். கீழ் வீட்டில் இருந்திருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லிட்டு போயிடுவேன், மோட்ரு போட்டு விட்டேன்னா அவங்க ஆஃப் பண்ணிவிடுவாங்க. நான் போட்டு விட்டுட்டு மேலே போயிட்டேன்னா அவ்வளோதாங்க, மறந்து போயிடுது. அப்புறம் டேங்க் ஃபுல்லாகி அந்தாண்ட கொட்டிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் அவசர அவசரமாக ஓடியாந்து வந்து ஆஃப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு கொஞ்சம் மயங்கிட்டே தான் வந்து டேங்க் ஃபுல்லாகிற வரைக்குமே இருந்து வெயிட் பண்ணி ஆஃப் பண்ணிட்டு தான் போனேன். அப்புறம் மோட்ரு கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் எங்கள் கனெக்ஷன்லேயும் ஒரு மாதம் அவங்க கனெக்ஷன்லேயும் வந்து ஓடும். மாற்றி மாற்றி தான் வந்து இதுமாரி யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாங்க அந்த லைட்டு வந்து குரங்கு உடச்சிச்சின்னு சொல்லிட்டு செல்லோ டேப்லாம் போட்டு ஒட்டி வச்சுருந்தோம். இப்போ திருப்பியும் வந்து அது ஒட்டி வச்சுருந்ததெல்லாம் சாய்ச்சி விட்டு வச்சுருக்குது. குரங்கு தொல்லை தாங்க வந்து ஜாஸ்தியாக இருக்குது இப்போ கொஞ்ச நாளாகவே.
அப்புறம் ஈவினிங் போல் தாங்க திருப்பி வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணினேன். பசங்களை வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு டியூஷனில் கொண்டு போய் விட்டுட்டு நான் வந்துட்டேன். அவங்களும் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. வரும்போது இன்றைக்கி வந்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பானிபூரி தான் வந்து செஞ்சு கொடுக்க போகிறேன். அதுக்கு இந்த மல்லி புதினா அதெல்லாம் இல்லாமல் இருந்தது. வரும்போது அது வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். கையில் வந்து பால் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அரை லிட்ரு தானே பசும்பால் வாங்குறீங்க பத்துமா அப்படின்னு சொல்லிட்டு. அரை லிட்ரு பால் வாங்கினோன்னா குறைஞ்சது அதில் ஒரு கால் லிட்டராவது தண்ணி ஊற்றுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு கொஞ்சம் திக்காக தான் வந்து இருக்குது. முன்னாடி மாரிலாம் இல்லை, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல திக்காகவே கொடுக்குறாங்க. உண்மையை சொல்லணும்னா நான் குடிக்கிற இந்த டீ காஃபிக்கு அதுக்கப்புறம் அவங்களுக்கு பசங்களுக்கு அவங்களுக்கு ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கெலாம் கண்டிப்பாக பத்தாது. அதனால் பாக்கெட் பாலும் வந்து வாங்குவோம். பாக்கெட் பால் வந்து பார்த்திங்கன்னா சில சமயம் இந்த 10 ரூபா பாக்கெட் 2 வாங்கிட்டு வருவாங்க. எனக்கா ஒரு நாள் ஒரு பாக்கெட்டு தான் வாங்கிட்டு வருவாங்க. அவங்க வீட்டில் லீவில் இருக்கிற அன்றைக்கி இந்த பெரிய பாக்கெட் அரை லிட்டர் பாக்கெட்டாக வாங்கிட்டு வருவாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரை லிட்டர் பால் 25 ரூபா, இது 20 ரூபா கணக்கு வச்சுட்டு 45 ரூபாவோட வந்து முடிஞ்சுது. இப்போ நம்ம ஒரு லிட்டராக பால் வாங்கணுன்னா வந்து பார்த்திங்கன்னா 50, சில இடத்துலலாம் 50 ரூபா, சில இடத்துல 60 70ன்னு வந்து கொடுக்குறாங்க. நான் மேக்ஸிமம் அந்த 40லேருந்து 45 ரூபாயில் முடிச்சிடுவேன். பசங்களுக்கு இந்த பானிபூரினா வந்து ரொம்ப பிடிக்குங்க. அது அந்த பூரி வந்து கடையில் தான் ரெடிமேடாக வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்து எண்ணெயை வச்சுட்டு அதுக்கு அந்த பானி தண்ணி ரெடி பண்ணணும் இல்லைங்களா, அந்த புதினா மல்லி இஞ்சிலாம் சேர்த்து அதுக்கு தான் வந்து கொஞ்சம் இப்போ தேவையானதுக்கு மட்டும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மற்ற எடுத்து திருப்பி கவரில் வச்சு கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அது டைம் கிடைக்கும் போது க்ளீன் பண்ணிக்கலான்ட்டு. இந்த பானிபூரி வந்து எப்படி செய்கிறதுங்கிறத சும்மா லைட்டாக வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி நிறைய வந்து மல்லி, அதே அளவு வந்து புதினா, ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி, காரத்துக்கு வந்து தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய், புளி பேஸ்ட் வந்து தனியாக வந்து செய்வாங்க சில சமயம். நான் அதை செய்கிறது கிடையாது. லெமனும் இல்லைங்கிறதுனால புளிப்பு டேஸ்ட்டுக்காக அந்த புளியை வந்து நான் அது கூட சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். கொஞ்சமாக புளியை வந்து எடுத்துருக்கிறேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி அதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அதில் வந்து கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகாய் தூள், கரம் மசாலா இருந்தால் அந்த அதை சேர்த்துக்கணும். இதுக்கு முன்னாடி நான் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுருந்தேன். நான் இடையில கிச்சனுக்கு வரும்போது ஞாபகம் இருக்கும்போதே வேக வச்சிடலான்ட்டு அதையும் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கு தோல் உரித்து நல்லா வந்து மசிச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணதை வந்து சேர்த்துக்கணும். சாதனா இப்போ வந்ததுமே அவங்கள தான் வந்து கட் பண்ணி தர சொன்னால் அவங்க நல்லா நைஃப்பில் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிடுவாங்க. அந்த ஒரு வெங்காயத்தை வந்து நம்ம சாப்பரில் போட்டோம்னா அந்தளவுக்கு சாப் ஆகாது. எனக்கு வந்து அருவாமனையிலலாம் அந்தளவுக்கு பொடிசாக கட் பண்ணவும் வராது. அதில் அவங்கள கட் பண்ணி தர சொல்லிட்டேன். இந்த பானிபூரிக்கு இந்த உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணுறோம் இல்லைங்களா, சேம் அதே மெத்தடு தான். 1-2 ஐட்டம் தான் கொஞ்சம் இருக்கிற அன்றைக்கி போடுவேன், இல்லாத அன்றைக்கி போட மாட்டேன். அந்த ஒரு உருளைக்கிழங்கு மசாலா வச்சுக்கிட்டு நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து செய்யலாங்க. இப்போ இந்த பானிபூரிக்கும் இதே மசாலா வச்சுக்கலாம். அப்புறம் ஆலு பரோட்டாக்கும் சேம் இதே மசாலாவை வச்சு நம்ம பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இப்போ நேத்தி முந்தா நாள் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு இதேமாரி சிம்பிளாக என்ன இருக்கிறத வச்சுக்கிட்டு இந்தமாரி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணி கூட பண்ணிக்கலாம். இந்த மசாலாவை வந்து நம்ம கடலை மாவோ இல்லை பஜ்ஜி மாவில் வந்து நம்ம உருண்டை பண்ணி அதில் டிப் பண்ணி கூட நம்ம உருளைக்கிழங்கு போண்டா மாதிரி கூட ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சேம் இதே உருளைக்கிழங்கு நல்லா மசாலாவை மசிச்சுட்டு அதில் முட்டை வேக வச்சு கூட இந்த பிரெட் கிரம்ஸ் இந்த மைதா கோட்டிங்கில் டிப் பண்ணி கூட நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்தமாரி இந்த ஒரு மசாலா வச்சுட்டு ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து பண்ணலாங்க.
அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த இது சிக்கன் லெக் பீஸ் மாரி ஒரு ஃப்ரை பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, பார்க்குறதுக்கு லாலிபாப் மாரி இருந்தது, சிக்கன் லாலிபாப் மாரி பசங்க விரும்பி சாப்பிட்டாங்க. இன்றைக்கி வந்து பானிபூரி தான் வந்து நான் பண்ணுறேன். அதுக்கு அந்த உருளைக்கிழங்கு மசாலா, அதுக்கப்புறம் பானி ரெடி பண்ணியாச்சு. பூரியும் இப்போ வந்து பொரிச்சிட்டு இருந்தேன். அந்த உருளைக்கிழங்கு மசாலாவில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு, வெங்காயம், மல்லித்தழை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக வந்து கரம் மசாலா வந்து சேர்த்துருக்குறேன். அந்த கரம் மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணது வந்து வேறு ஏதோ ஒரு செம்படத்தில் வச்சுருந்தேன்னாட்டுக்கு எனக்கு ஞாபகமே இல்லை. அன்றைக்கி ஞாபகம் வந்திருந்தா அந்த மசாலா கூட அந்த உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் பண்ணும்போது அதில் சேர்த்துருந்துருப்பேன். இப்போ கொஞ்சம் தான் இருந்தது. இருந்த மசாலாவை அந்த பானிக்கும் அந்த உருளைக்கிழங்கு மசாலாக்கும் சேர்த்துட்டேன். காலி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூரி வந்து நான் இது வரைக்கும் நானே வந்து ரெடி பண்ணி செஞ்சது கிடையாதுங்க. எப்போதுமே நான் கடையில் தான் வந்து வாங்கிக்கிறது. அது அதை எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போதே வந்து பார்க்கவே அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குங்க. அது தானாகவே வந்து உப்பி திரும்பிக்கும் இல்லைங்களா, பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. இது பூரி பொரிக்கும் போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க. அப்படியே சூடாக இருந்தால் தான் இந்த அளவுக்கு நல்லா பெருசு பெருசாக வரும். எண்ணெய் சரியாக காயாமலையில் அந்தளவுக்கு சூடாக இல்லாமல் போது போட்டோம்னா அது ஒரு மாதிரி அந்தளவுக்கு உப்பி வராது, தட்டை தட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். சாதனா ஸ்கூலில் விடும்போது இன்றைக்கி வந்து பானிபூரி தாண்டா செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னதுனால சாதனா எனக்கு நிறைய செஞ்சு வைங்கம்மான்னு வந்து சொல்லியிருந்தேன். ஏன்னா அவளுக்கு அந்த அளவுக்கு வந்து பிடிக்குங்க. ரீசெண்டாக இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு இப்போ இந்த டான்ஸுக்கு வந்து நான் ட்ரெஸ் எடுக்கும்போது அன்றைக்கி நான் கடையில் வாங்கி கொடுத்துருந்தேன். 6 பீஸாக எனக்கு 8 பீஸாக எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, 30 ரூபான்னு நினைக்கிறேன் அதை கொடுத்து வாங்கினேன். அதுக்கு அந்த 30 ரூபாய்க்கு வந்து அந்த பூரி பாக்கெட்டு மசாலா தான், அது 1/4 கிலோன்னு நினைக்கிறேன், 30 ரூபா தான். அது வாங்கி வச்சிட்டோம்னா நம்ம வீட்லேயே வந்து செஞ்சு கொடுத்துடலாம். சரி என்னைக்காவது ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வாங்கி கொடுத்தேன். வெற்றிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு மசாலா அந்த பூரி மட்டும் தாங்க ரொம்ப பிடிக்கும். அந்த பானி தண்ணி அந்த அளவுக்கு வந்து ஊற்றிக்க மாட்டேன். நானும் சாதனா அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பலாம் இது சாப்பிட மாட்டேங்க, சும்மா கம்மியாக தான் வந்து எடுத்துக்கிறது. ரெடி பண்ணி வச்சுட்டேன். பசங்க வந்து அவங்கள அழைக்க போக சொல்லிவிட்டு அடுப்புலேயும் டீ வச்சுருக்கிறேன். இன்னும் வரல. சரி அவங்க வரத்துக்கு எப்படின்னு ஒரு 10-15 நிமிஷமாவது ஆகும். ஏன்னா போன உடனே பசங்க வந்து வந்துட மாட்டாங்க, ஒரு 10-15 நிமிஷமாவது ஆகிடும். சரி அது வரத்துக்குள்ளே மேலே செப்பல் ஸ்டாண்டு காலையில் வந்து கழுவி வச்சுருந்தேன். சரி அதை செட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாமேன்ட்டு தான் அப்புறம் மேலே போனேன். இந்த ஸ்டாண்டு வந்து மீஷோலையோ இல்லை அமேசான்லையோ எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஏதோ ஒரு ஆன்லைனில் தான் நான் வந்து வாங்கினது. அப்போ வந்து ரேட்டு எனக்கு உண்மையிலே ஞாபகம் இல்லைங்க. நிறைய பேர் அப்போ ஆரம்பத்தில் வந்து கேட்டிருந்தீங்க. அதை பார்த்துட்டு 300லேருந்து 500க்குள்ளே தான் வந்து இருக்கும். கிட்டத்தட்ட இப்போ 3 வருஷம் ஆக போகுது இது வாங்கி. என்ன ஒன்று, இது நம்ம பிளாஸ்டிக்கில் வாங்கினோம்னா நல்லா வெயில் படுற இடத்துல மட்டும் வச்சிடக்கூடாதுங்க. அந்த வெயிலுக்கும் சரி, நம்ம வந்து வைக்கிற அந்த வெயிட்டான அந்த செப்பல் ஷூவுக்கும் சரி, அது கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்துருது. வளைஞ்சதுன்னா லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம செட் பண்ணுற அந்த ஸ்டிக் எல்லாமே எடுத்து எடுத்துகிட்டு வந்துடுது. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அதுக்கப்புறம் அதை திருப்பி செட் பண்ணுறதுக்கு. வரண்டாவில் வந்து பார்த்திங்கன்னா மதியம் ஒரு 12 மணி வரைக்குமே அந்த செப்பல் ஸ்டாண்டுக்கிட்டலாம் நல்ல வெயில் வந்து இருக்குங்க. அதனால தான் கொஞ்சம் வந்து வளைஞ்சு போயிடுச்சு. ஆனால் வந்து கொஞ்சம் செட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். இருந்தாலும் ஏதோ அப்படி இப்படின்னு கொஞ்சம் கஷ்டப்பட்டு செட் பண்ணி வச்சிருவேன். இதுக்கு முன்னாடி வந்து பிளாஸ்டிக்கில் தான் வச்சுருந்தேன். அது பிளாக் கலரில் இருக்கும். அது கொஞ்சம் லோ குவாலிட்டியாக இருந்தது. அதோட இது கொஞ்சம் பரவாயில்லைங்க, இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் வந்து வாங்கும் போது பிளாஸ்டிக்கில் வாங்கக்கூடாது, இரும்புலையோ இல்லை வேறு எதனால வுட்டில் இருக்கிற மாதிரி தான் வந்து பார்த்து வாங்கணும். ஏன்னா இது அப்பப்போ வந்து செட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. ரொம்ப வெயிட்டான செப்பல் ஷூவெல்லாம் மேலே வச்சிட்டோம்னா அந்த ஸ்டிக்கு வந்து எடுத்துக்கிட்டு வந்துடுது.
செட் பண்ணதுக்கப்புறமா கடைசியாக வந்து இந்த ஃபெவிக்விக்கோ இல்லை அப்படி இல்லைன்னா அது எடுத்துகிட்டு வராத அளவுக்கு ஏதாவது கம் இருந்தால் ஒட்டி விட்டுட்டா வந்து எடுத்துகிட்டு வராமல் இருக்குமோ என்னமோ தெரியல. செட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு இதை மட்டும் வந்து மாற்றி தலைப்பை மாற்றி வச்சு விட்டுட்டேன். சரிம்மா அதை எடுத்துகிட்டுலாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு எனக்கு மூடும் இல்லை, இருந்துட்டு போதும்னு சொல்லிவிட்டு அப்படியே செட் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டேன். நான் எடுத்துகிட்டு வரவும் பசங்க வரவும் கரெக்டாக இருந்தது. இப்போ பசங்களை வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்குள்ளே நம்ம மேலே இருக்கிற செப்பல் எடுத்துகிட்டு வந்து அடுக்கி வச்சிடலாமேன்ட்டு அது பண்ணிகிட்டு இருந்தேன்.
என்னோடது இந்தாங்க, போட்டுக்கோங்க. அப்புறமா கழட்டி வச்சுக்கோங்க.
மழை வர மாதிரி இருந்ததுனால ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே ஹாலு இருக்கவே முடியலைங்க. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா புழுக்கமாக இருந்தது. அது இல்லாமல் இப்போ லோ வோல்டேஜ் ரொம்ப ப்ராப்ளம் அதிகமாக இருக்குங்கிறதுனால ஃபேன் போட்டாலே ஓடுற மாதிரியே வந்து இருக்காதுங்க. அதனால் வந்து சரி மேலே எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிவிட்டு அப்புறம் மேலே எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் வந்து அதை ஓப்பன் பண்ணி அதில் மசாலா வச்சு அதில் பானி ஊற்றி ஊற்றி கொடுக்க கொடுக்க எல்லோரும் வந்து சாப்பிட்டாங்க. நம்ம கையால் செஞ்சு பசங்களுக்கு நாமளே இதை வச்சு கொடுத்து அதுங்க சாப்பிடும் போது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். பசங்களும் வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டாங்கங்க. என்ன ஒன்றும் அந்த உருளைக்கிழங்கு மசாலா தான் கொஞ்சம் வந்து பத்தலை. இன்னும் உருளைக்கிழங்கு அவ்வளோதான் இருந்தது வச்சு தான் வந்து பண்ணினேன். மீதி வெறும் பூரியாக இருந்தால் கூட சாதனை கொட்டி சாப்பிட்டுப்பேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டீ வந்து அவங்க குடிச்சிட்டாங்க. அப்புறம் எங்களுக்கு மட்டும் வந்து ஆற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் நைட்டு டிஃபன் செய்கிற வரைக்குமே இங்கே மேலே தாங்க வந்து உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறமா தான் கீழே இறங்கினேன்.
ஒரே கையால விடுவேன்.
சூப்பர். ஸ்லோவா என் மேலே அடிச்சிடாத.
எனக்கு தெரியும்.
அங்கே பாரும்மா எவ்வளோ அழகாக சிகப்பு கலரில் இருக்குதுன்னு வானம் நல்லா இருக்குல்ல? தம்பி ஸ்லோவா ஓட்டே. அம்மா துணி காய வைக்கணும்டா. நைட்டு வந்து காய வச்சிடலாமா? காலையில் போட்ட துணி செம்ம வெய்ய, காலையில் காய வைக்கவே முடியல. வேலை வர இன்னைக்கு அதிகமாக, அதெல்லாம் அப்படியே போட்டு காய வைக்கல. ஏன்டி வச்சுட்ட? இன்னும் கொஞ்ச நேரம் ஓட்டுறியா? போதுமா? நீ ஓட்டு. இந்த வர வர சாவி தூக்கி போடு. போய் ஒரு எண்ணி ஒரு 10 ரவுண்டு போயிட்டு வா. ஸ்லோவாக ஓட்டு வெற்றிமா, எனக்கு பயமாக இருக்கு நீ ஓட்டுறது.
கோயமா இருக்கா? கோயமா.
டிஃபன் செய்யலான்னு வந்தோம்னா இப்போதைக்கு எதுவும் வேணால், வயிறு ஃபுல்லாக இருக்குது, கொஞ்சம் நேரம் ஆகட்டும்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து வெற்றிக்குட்டிக்கு வந்து ஹோம் ஒர்க் எழுதுறதுக்கு தான் அப்புறம் கூட அவனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலத்துக்கு மேலே என்னுடைய வேலைகள் இப்படி தான் வந்து போயிட்டுருந்தது. இந்த விலாக் இதோட வந்து நான் முடிச்சு வைக்கிறேன். இன்னொரு நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
Maths period.
சரி நான் பார்க்குறேன்.
நாளைக்கு இப்பவே வேணும், நாளைக்கு.
சரி இப்போ நீ எழுது
என்னம்மா மறுபடியும் எழுந்திருக்கேன்.
எழுது.
வேறா.
எழுதிட்டு ஸ்கூல் ஹோம்ஒர்க் எழுதிட்டோம்னா அப்புறம் சாப்பிட்டுட்டு படுக்க வேண்டியதான்.
எந்த பிரச்சனை?
உனக்கு எது பிடிச்சிருக்கோ எழுது.
எனக்கு தான் பிடிக்கும்.
என்ன சொல்லியிருக்காங்க சொல்லு.
இதை ரெண்டு வாட்டி எழுத சொல்லியிருக்காங்க, கிராமர் ஒரு வாட்டி எழுத சொல்லியிருக்காங்க.
ஆ சரி எழுது, ஃபாஸ்ட்டாக எழுதிரு, சொல்லிட்டு எழுது.